ஓம் நம சிவாய திருப்பள்ளி எழுச்சி பாடல் ஒன்பது விண்ணக தேவரும் நன்னவும் மாட்டார் தேவர்கள் அனைவரும் உன்னை அணுக முடியாத விழுப்பொருளே உயர்ந்த தத்துவமே அவர்களும் உன்னை அணுகி அழிய முடியாத உயர்ந்த தத்துவமானவனே உன் தொழும்பு அடியோர்கள் உன்னை தொழக்கூடிய அடியவர்களாகிய எங்கள் பொருட்டு மன்னகத்தே வந்து எங்களுக்கு எழுந்தருள்வதற்காக வாழச் செய்தோன் எங்களை எங்களுக்கு அருள்வதற்காக இந்த மண்ணுலகில் வந்து திருக்கோவில்களில் எழுந்தருளி எம் அகங்களில் எழுந்தருளி எங்களை வாழ்விப்பவனே அத்தனை பெருங்கருணையாளனே அப்படிங்கிறத தான் இங்க சொல்ற வன் திருப்பெருந்துரையாய் வளமை நிறைந்த திருப்பெருந்துரையில் உரையக்கூடியவனே வீற்றிருக்க வழி அடியும் பரம்பரை பரம்பரையாய் நாங்கள் உன்னால் ஆட்கொள்ளப்பட்டு உனக்கு தொண்டர்களாய் உனக்கு அடிமைகளாய் நாங்கள் உன் உன்னை ஏற்று உன் தலைமை ஏற்று நாங்கள் உனக்கு தொண்டு செய்து வருகிறோம் அப்படி இருக்கக்கூடிய எங்களுக்கு கண்ணகத்தே நின்று எங்களின் கண்ணினுள்ளே நின்று களி தரு தேனே எங்களுக்கு அத்தனை ஆனந்தம் எங்கள் கண்களில் நிறைந்து உன்னை காணக்கூடிய எங்கள் கண்களிலே முழுவமையுமாய் நீயே நிறைந்து எங்களுக்கு ஒப்பில்லா ஆனந்தத்தை தரக்கூடியவனே தேனே தேனுக்கு ஒப்பான இனியவனே கடல் அமுதே பார்க்கடலில் வந் கடைந்தெடுத்த அந்த அமிழ்தனுக்கு ஒப்பானவனே அத்தனை இனிமையானவனே கரும்பே கரும்பின் சுவை போன்று இனிமை கொண்டவனே விரும்பு அடியார் எண்ணகத்தாய் உன்னை விரும்பி உன்னை உன்னிடம் வரக்கூடிய அடியவர்களின் எண்ணங்களில் நிறைந்து விளங்கக்கூடியவன் என்றும் அவர்கள் எண்ணங்களில் நீயே நிறைந்து விளங்குகிறாய் அப்படிப்பட்ட நீ உலகுக்கு உயிரானாய் உயிர் உலகத்தில் உள்ள அனைத்து அத்தனை ஜீவராசிகளுக்கும் நீயே உயிர் போன்றவ போன்றவனாய் நிற்கிறாய் எம் பெருமானே துயில் எழுந்தருள்வாயாக என்று இந்தப் பாடலை முடிக்கிறார் மாணிக்கவாசகர்